வாங்க Rathinam amma's kitchen உங்கள் வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்க்கலாம் வாழைக்காய் kola urundai எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து வேக வச்சிடலாம். ஒரே விசிலில் வேக வச்சிடலாம். வேக வச்சு எடுத்துட்டு எப்படி kola urundai செய்கிறதுங்கிற, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத அப்புறம் நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாழைக்காய் வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டேன். இப்போ வந்து இது கொஞ்சம் ஆறணும். ஆறின பிறகு பட்டையெல்லாம் உரிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிற பார்க்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சோம்பு, ரெண்டு ஏலக்காய், தெரியுதா, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு சீரகம், சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு பூண்டு. இது ரெண்டுமே வாய்வு, அதனால் பூண்டு, மல்லித்தழை, கருவேப்பிலை, கசகசா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். ரெண்டு க பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், ஒரு கை பொட்டுக்கடலை, ஒரு கை ஃபுல்லாக போடணுங்க. நான் ரெண்டு தடவை போட்டிருக்கேன். இந்த பொட்டுக்கடலை மட்டும் போட்டாச்சு. கொஞ்சம் கசகசா போடணும். கொஞ்சோண்டு கசகசா போடணும். கொஞ்சம் கசகசா போடுறேன். இது வந்து மட்டன் சிக்கன் கோலா உருண்டைக்கு போடுறதே தாங்க. நானும் இந்த வாழைக்காய்க்கு இன்றைக்கி போட்டு நான் செய்ய போகிறேன் kola urundai. பாருங்கள், பட்டை பூரா உரிச்சாச்சு. உருளைக்கிழங்கையும் உரிச்சிருவோம். சத்தம் போடக்கூடாது, கட் பண்ணி ஆடை கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு போடணுங்க. நான் கொஞ்சோண்டு போட்டு பிணைஞ்சிட்டேன். பிணைஞ்சி இது மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போடலாம் வாங்க.
சிக்கன் மட்டனோட இது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாழைக்காய் உருளைக்கிழங்கு kola urundai ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பா இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். kola urundai, வாழைக்காய் உருளைக்கிழங்கு kola urundai செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.